மதங்களை மனிதனிடமிருந்து கொஞ்சம் தூர தள்ளிவை. உலக மக்களுக்கு இஸ்லாம் மதமல்ல மார்க்கம் என சொல்லிவை. இஸ்லாம் மார்க்கம் இறையச்சத்தை சொல்லி அதை கடைபிடிக்கின்ற மதம். நான் கேட்கின்ற கேள்வி, தீயோர்க்கும் மறுமையில் நரகம் இருக்கையில் இம்மையில் கொடுக்கும் தண்டனை தரும் அரேபிய சட்டங்கள் நியாயம்தானா, அல்லது நரகத்தில் நம்பிக்கை இல்லையா?
அவர் என்ன கேட்குறாருன்னா, நரகம்னு ஒன்று வச்சுருக்கீங்க, பிறகு அங்கே தண்டனை கொடுத்துட்டு போக வேண்டியதானே, இந்த உலகத்தில் ஏன் தண்டனை கொடுக்குறீங்க இல்லையா? அங்கேயே தவறு செய்தவர்கள் அங்கே போய் தண்டனை பெற்றுக்கொள்ளட்டும், இந்த உலகத்திலேயே கடுமையான தண்டனைகள் இல்லையா, மரண தண்டனை, கரத்தை வெட்டுதல் என்பது போன்ற தண்டனைகளெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம்தானா? அல்லது ஒருவேளை உங்களுக்கு நரகத்தில் நம்பிக்கை இல்லையா, சும்மா சொல்கிறீங்களா, பேருக்கு சொல்கிறீங்களா, நம்பிக்கை இல்லையா என்று கேட்கிறார். இப்போ எங்கிட்ட இன்னொரு ஆள் வேறு மாதிரி ஒரு கேள்வி கேட்டார், இதே மாற்றி வேறு மாதிரி கேட்டார். நீங்கள் ஏன் நரகம்னு ஒன்று வச்சுருக்கீங்க, இந்த உலகத்தில் தண்டனை கொடுத்துட வேண்டியது, கடவுள் இந்த உலகத்திலேயே தண்டனை கொடுத்து விட வேண்டியதானே, ஏன் நரகம் வரை மறுமை வரை காத்திருக்க வேண்டுமா? அதெல்லாம் வெறும் கற்பனை, மறுமை என்பதெல்லாம் ஒரு கற்பனை, இந்த உலகத்திலே நீங்கள் தண்டனை கொடுத்துட வேண்டியதானே என்று ஒரு நேரு மாற்றமான ஒரு கேள்வி. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இம்மையிலும் தண்டனை உண்டு, மறுமையிலும் அதற்கான தண்டனை உண்டு. இம்மையில் குற்றங்களை தண்டிக்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வாதப்படி யாருக்கும் எந்த தண்டனையும் கிடையாது. கொலை செய்யலாம், கொள்ளை செய்யலாம், கற்பழிக்கலாம், எது வேணாலும் செய்யலாம், இந்த உலகத்தில் எந்த தண்டனையும் கிடையாது, எல்லாம் மறுமையில் தான் பார்த்துக்கிறோன்னு ஒரு நிலை இருந்தால் நாடு அமைதியாக இருக்குமா? சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படுமா? நிலைநாட்டப்பட முடியாது. ஆகவே இம்மையிலும் தண்டனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஒழுங்கையும் அமைதியையும் நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் தண்டனைகள் இந்த உலகத்திலும் கொடுக்கப்பட்டு ஆக வேண்டும். ஆகவே தான் இஸ்லாம் தெளிவான விதிகளை வைத்திருக்கிறது. இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை என்பதாக ஒவ்வொரு குற்றத்திற்கும் தண்டனைகளை விதிமுறை செய்து வழங்கப்படுகிறது. அப்போ கேட்கலாம், அப்போ தான் இந்த உலகத்திலே கொடுத்தாச்சு இல்லை, அப்புறம் எதுக்கு மறுமையில தண்டனை? அடுத்த கேள்வி, இந்த உலகத்தை தான் கொடுத்துட்டீங்களே. இந்த உலகத்தில் எல்லோருக்கும் உரிய தண்டனை வழங்க முடிவதில்லை, செய்கிற குற்றங்களுக்கு ஏற்ற தண்டனைகளை வழங்க முடிவதில்லை. உதாரணத்துக்கு வைத்துக்கொள்ளுங்க, பல கொலைகளை செய்தான், பல பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்தான் என்றெல்லாம் பல பேருடைய குற்றச்சாட்டு வருகிறது. இப்போ இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இப்போ நீதிபதி தீர்ப்பு எழுதுறார், இத்தனை கொலை செஞ்சுருக்கான், ஒவ்வொரு கொலைக்கும் 30 வருஷம் 40 வருஷம், இத்தனை பாலியல் வன்முறை செய்திருக்கிறான், எல்லாம் கூட்டினா 400 வருஷம், எல்லாம் கூட்டினா 400 வருஷம் வருது. ஆக 400 வருடம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய அளவுக்கான குற்றங்களை இவன் செய்திருக்கிறான். ஆனால் இந்த உலகத்தினுடைய பௌதீக விதிகளின்படி 400 வருஷம் தண்டனை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. அதிகபட்சமாக அவனை மரண தண்டனை கொடுக்கலாம். ஆனால் அவன் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனையா இது? இந்த உலகத்திலே பல்வேறு கொடுமையாளர்கள், ஹிட்லரோ அல்லது முசோலினியோ அல்லது செங்கிஸ்கானோ போன்ற பல கொடியவர்கள் லட்சக்கணக்கான மக்களை கொண்டிருக்கிறார்கள். ஹிரோஷிமாவிலே, நாகசாகியிலே குண்டு போட்டு அழித்தவர்கள், வியட்நாமிலே கொலை செய்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கிறது? இந்த உலகத்தினுடைய விதிகளின்படி தண்டனை கொடுக்க முடியாது. ஒரு தடவை தான் மரணத்திலே அவர்கள் தொங்க முடியும். மறுமையில் அதற்கான விதிகள் வேறு. குர்ஆன் சொல்லுகிறது, அங்கு சாவு என்பதும் கிடையாது, வாழ்வு என்பதும் கிடையாது. சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. குர்ஆன் சொல்லுகிறது, அவர்களுக்கு நாம் நெருப்பிலே போடுவோம், அவர்களுடைய தோள்கள் கருகிவிடும், ஒரு புதிய தோலை அளிப்போம், புதிய தோலை அவர்களுக்கு அளிப்போம். ஆக எவ்வளவு காலத்திற்கு குற்றங்கள் செய்தார்களோ, எத்தனை பாவம் செய்தார்களோ அதற்குரிய தண்டனையை அவர்கள் மறுமையில் அனுபவித்தாக வேண்டும். ஏனென்றால் அதற்குரிய தண்டனை இந்த உலகத்தில் வழங்க முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே மறுமை என்று ஒன்று தேவைப்படுகிறது, நரகம் என்று ஒன்று தேவைப்படுகிறது. ஆனால் ஒருவேளை அவர்கள் இந்த உலகத்திலேயே அவர்கள் செய்த பாவங்களுக்கான உரிய தண்டனையை பெற்றுவிட்டால் அவர்கள் நரகம் செல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு கொலை செய்கிறான், ஜெயில் தண்டனை அனுபவித்தான், பாவ மன்னிப்பு கோரினான், செய்ய வேண்டியதெல்லாம் இந்த உலகத்திலே செய்தான், அந்த பாவம் அத்தோடு அவனோடு போயிற்று. மறுமையிலே அவன் நிரபராதியாகத்தான் எழுப்பப்படுவான். தவிர இங்கேயும் ஒரு தண்டனை அங்கேயும் ஒரு தண்டனை என்பதாக அல்ல. உரிய தண்டனை இந்த உலகத்தில் அவனுக்கு கிட்டிவிட்டால் மறுமையிலே அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே ரெண்டுமே தேவைப்படுகிறது. இந்த உலகத்திலும் தண்டனை வழங்கப்பட வேண்டியிருக்கிறது. தண்டனை வழங்க முடியாதவர்களுக்கு, அதிலும் உரிய தண்டனையை வழங்க முடியாதவர்களுக்கு நரகம் என்று ஒன்று தேவைப்படுகிறது. ஆகவே இறைவன் ரெண்டுக்குமான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்.